வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டுருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்றைக்கி பசுந்தீவனங்களாக நம்ம கால்நடை கொடுக்கக்கூடிய பசுந்தீவனத்தில் எந்தெந்த பசுந்தீவனத்தில் என்னென்ன வகை சத்துக்கள் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கால்நடைகளுக்கு நம்ம வந்து பசுந்தீவனம் புற்களை கொடுக்குறோம், அப்புறம் தானிய வகை பசுந்தீவனம் கொடுக்குறோம், பயிர் வகை பசுந்தீவனம் கொடுக்குறோம், அப்புறம் மர இலைகள் கொடுக்குறோம். இந்த மாதிரி தான் நம்ம பசுந்தீவன வகைகள் கொடுக்குறோம். புல் வகைகள்னாக்க கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல், அந்த கோ ஃபோர் கோ ஃபைவ்னு சொல்கிறோம்ல, சூப்பர் நேப்பியர், இந்த இதெல்லாம் வரும். அது இல்லாமல் கினியா புல், கொழுக்கட்டை புல், இதெல்லாம் வந்து புல் வகை தீவனத்தில் வரும். தானிய வகை தீவன பயிர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா தீவன சோளம், சோளத்துக்கு போகிறோம் இங்கே மாடுகளுக்கு அந்த சோளம், அது கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன், கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன் ரகம், கோ இருபத்தொன்று சோளம் தீவன சோளம், கோ பத்து தீவன சோளம், இதெல்லாம் வந்து தீவன சோளத்தில் வரும். அதே வந்து தீவன மக்காச்சோளமும் கொடுக்கும். ஆப்பிரிக்கன் டால்மைஸ்னு ஒரு வெரைட்டி நம்ம இருக்காங்க தீவன மக்காச்சோளத்தில். அதே தீவன கம்பு கோ எயிட்னு ஒரு தீவன கம்பு, இதெல்லாம் தானிய வகை தீவன பயிரில் வரும். அதே பயிர் வகை தீவனம்னாக்க குதிரை மசால் லூசன், வேரி மசால் ரெட்ஜ் லூசன், தீவன தட்டைப்பயிறு கோ ஃபைவு, முயல் மசால் டெஸ்மாந்தஸ், இதெல்லாம் வந்து பயிர் வகை தீவனத்தில் வரும். மர இலை தீவனங்கள்னாக்க சவு அகத்தி, சவுண்டல், கிளேசிடியா, இவையெல்லாம் மர இலை வகை தீவனங்களில் வரும். இப்போ காமிக்கிற சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த புல் வகை, பயிர் வகை, மர இலை எல்லாம் போட்டிருக்கோம், தீவனங்களை வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து அந்த என்னென்ன சத்துக்கள் புரதம், நழுவும் புரதம், நார்ச்சத்து, கரை மாவுச்சத்து, சுண்ணாம்பு சத்து, பாஸ்பரஸ் இதெல்லாம் போட்டிருக்கோம். ஒவ்வொன்றிலையும் எது என்ன வகை சத்துக்கள் குறைவாக இருக்குது, அதிகமாக இருக்குது, இல்லை அதை பற்றி போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அதிக உற்பத்தி, புற்கள் என்ன என்ன வகையில் உற்பத்தி இருக்குது, அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்கிறத பற்றி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த புற்கள் வகையிலும் பயிர் வகையிலும் மர வகை தீ தீவனத்துலேயும் அதனுடைய சத்துக்கள் எது எது அதிகமாக இருக்குது, எது குறைவாக இருக்குது, எந்த அளவு கொடுத்தாக்கா அது வந்து பேலன்ஸ்டு டயட், அது சமச்சீர் உணவாக இருக்கும். அது வந்து எல்லா உணவும் அதுக்கு தேவையான அளவு கிடைக்கிறங்கிற அளவுக்கு கறவைகளுக்கு அளிக்க வேண்டிய தீவன அளவு. இப்போ புற்கள்னாக்கா எழுபது சதவீதம் கொடுக்கணும் தீவனத்தில், பசுந்தீவனத்தில். அதே பயிர் வகை தீவனத்தில் வந்து இருபது சதவீத அளவு கொடுக்கணும். மர இலைகள் வந்து பத்து சதவீத அளவுக்கு கொடுத்தோம்னாக்க இந்த கறவை மாடுகளுக்கு எல்லா வகையான சத்துக்களும் சமச்சீரான அளவில் கிடைச்சி அதனுடைய உற்பத்தி திறன் அதிகரிக்கும். அதுக்காக தான் எந்தெந்த சத்துக்கள் எந்த பயிர் வகையில் அதிகமாக இருக்குது, அதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். எதனால கேள்வி வரும், ஏன் நான் இது புற்கள் மட்டும் எழுபது சதவீதம், பயிர் வகை இருபது சதவீதம், மர வகைகள் பத்து சதவீதம்னாக்கா அந்த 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 சத்துக்கள் வந்து அதில் அதிகம் ஒன்றில் அதிகமாக இருக்கும், ஒன்று கம்மி. அதை வந்து நம்ம சமப்படுத்துறதுக்காக இந்த வகையில் கொடுக்க சொல்கிறோம். இது இந்த வகையில் நம்ம தீவனங்கள் கொடுத்தாக்க கறவைகளில் நம்ம உற்பத்தி அதிகமாக எடுக்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.